தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. 60 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பாதிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக சனி தசையாகப்பட்டது 50 வயதை தாட்டி விட்டாதாங்க வரும். 50 வயதுக்கு மேலே தான் சனி தசைன்றதே உருவாகுங்க. பொதுவாக அதனுடைய அமைப்பு சார நிலைகளும் அப்படி தான் இருக்கும். சனியானவர் வயதானவர், முதியவர், பக்குவப்பட்ட கிரகங்க. மீதி இந்த ஆடுற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், சந்திரன், கேது, இந்த மாதிரி குரு, இந்த மாதிரி கிரகங்கள்லாம் ஆட்டி வச்சு ஒரு பக்குவம் அடைஞ்சு நீங்கள் உட்காரும் போது 50 வயது இருக்குங்க. அந்த 50 வயதில் வரக்கூடியதான் அந்த பெரியவர்னு சொல்லக்கூடிய சனி பகவான். வயதானவர், பக்குவத்தை அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். ஆடி அடங்கி நீங்கள் உட்காரும் போது அந்த ஒரு நல்ல நிலைகளை சனி பகவான் யோகத்தை, அதுதான் சனி போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவான் அவரை. ஸோ இந்த ரெண்டுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. முதல் சனி திசை என்றாலே பாதிப்பு இல்லைங்க, தரும் என்று கருதுவாங்க. அதாவது ஒரு வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே வர்றதுங்க பெரிய சனிங்க. 30லேருந்து 60க்குள்ளே வர்றது பொங்கு சனிங்க. 60லேருந்து 90க்குள்ளே வர்றது மாரக சனிங்க. 90லேருந்து 120க்குள்ளே வர்றது மரண சனிங்க. இந்த 4 வரைக்கும் வருதுங்க. ஒவ்வொரு திசைகளும் ஒரு ஒரு இதுதான் விட்டு வந்துட்டு போகுங்க. சனி மட்டும்தான் நம்மளை 4 முறை பிடிப்பாருங்க, நாமும் 12. ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. தவறானது சனி திசை காலங்கள் அளப்பரிய நற்பலன்கள் அடைவாருங்க. ஏராளமானவருக்கு இருக்கின்ற எந்த வயதினராலும் இருந்தாலுமே ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் அடிப்படையில் தான் பலன் என்பது உணரணுங்க. ஒரு தசை கொடுக்கக்கூடிய நாதன் கெடாமல் இருக்கணுங்க உங்கள் ஜாதகத்தில். சனி திசை 19 வருஷம் நடக்குன்னா அந்த சனியாகப்பட்டவர் உங்களுடைய ஜாதகத்தில் 2, 5, 7, 9, 11 லாப கேந்திர ஸ்தானங்கள் சுகஸ்தானங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்து விட்டா அப்படின்னா பாதிப்பு இல்லாமல் இருக்குங்களாம்மா. சனி கெட்டு போயிட்டாருன்னா அப்புறம் அவர் எப்படி நல்லது பண்ணுவார் சொல்லுங்கள். இப்போ நான் ஆக்சிடெண்ட்டாக உழுந்து போட்டேனுங்க, எனக்கு 2 காலும் இல்லைங்க, அப்புறம் நான் வந்து எப்படி உங்களை தூக்கி விட முடியும்? எனக்கு கால் இருந்தால் தானே உங்களை நான் தூக்கி விட முடியும். அது போல தான் ஒரு தசையை நடத்துகிற சனியாகப்பட்ட மற்ற எந்த கிரகங்களாக இருந்தாலும் ஒரு தசையை நடத்தக்கூடிய நாதன் உங்கள் ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணுங்க. கெடாமல் இருந்தால் தான் அந்த கிரகத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுங்க. பயப்பட வேண்டாம். எல்லா கிரகங்களும் கெடுப்பதும் இல்லை, எல்லா கிரகங்களும் கொடுப்பதும் இல்லை. நீங்கள் செய்த பாவ கர்மாக்களுக்கு தகுந்து தண்டனை கொடுக்கக்கூடியது அனைத்து கிரகங்களுமே உண்டுங்க. ஸோ இங்கே கெட்ட கிரகங்களால் நல்லது அடைஞ்சிருக்காங்க, நல்ல கிரகங்களாலும் கெடுதலும் அடைஞ்சிருக்காங்களாமா. அதனால் எந்தெந்த கிரகம் நல்லது பண்ணும் கெடுதல் பண்ணும், குரு நல்லதே பண்ணிடுவாருன்னு சொல்ல முடியாதுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு லக்னத்திலேருந்து 7ஆம் பாவத்தில் இருந்தாருன்னா டைவர்ஸ் ஆகிடுங்க. அந்த மாதிரி இது நல்ல கிரகம் நல்லது பண்ணும், கெட்ட கிரகம் கெட்டது பண்ணும் அப்படிலாம் கிடையாதுங்க. புரியுதுங்களா? அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.